We extend a hearty welcome to the Honorable Governor. We request all our dignitaries to kindly take your respective seats. Thank you, sir. We now welcome Dr. S. Sudhakaran, Founder and President, World Silambam Sports Association, Chennai, to deliver the welcome address. வரவேற்புரை நிகழ்த்த டாக்டர் எஸ். சுதாகரன் அவர்களை பணிவன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கத்திற்குரிய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர்என் ரவி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு குத்துவரிசையினுடைய விளையாட்டு சங்கத்தினுடைய தலைவரும் எங்களுக்கெல்லாம் ஆசானாக இருந்தவரும் அருமை அண்ணன் திரு கழுகுமலை சந்திரசேகர் அவர்களே, எங்களுடைய உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய தலைமை தொழில்நுட்ப இயக்குனர் மரியாதைக்குரிய கலைமணி சித்தர் துரைசுவாமி ஐயா அவர்களே, உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கீதா மதுமோகன் அவர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய ஆசான் பெருமக்களே, நான் தமிழர்களுடைய பாரம்பரியமான முறையிலே இருக்கக்கூடிய இந்த வரவேற்பு உரையினை ஆற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறேன். என்னுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களுடைய ஒரு பெரும் பங்காற்றல் தமிழ் மீதும் தமிழனுடைய பாரம்பரிய இந்த கலையினை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுநர்களிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மீது பற்று மிகுந்து இன்றைக்கு தமிழர்களுடைய ஆசான்களுடைய கருத்துக்களை இந்த கலந்துரையாடலை எண்ணி துணிக என்கின்ற தலைப்பின் கீழ் இங்கே நம்மை எல்லாம் இணைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஐயா அவர்களே, நீங்கள் தமிழுக்கு மட்டும் ஆசானாக நாங்கள் திகழ்ந்ததாக கருதவில்லை. இன்றைக்கு அத்தனையும் பாமர மக்களால், வறுமை கோட்டிலே கீழே இருக்கக்கூடியவர்களால் கற்றுக் கொடுக்கின்ற அந்த விளையாட்டு சிலம்பம் விளையாட்டு. இந்த சிலம்பம் விளையாட்டினுடைய தொடக்கத்திலே இருந்து குத்துவரிசையிலிருந்து சிலம்பம், அதற்கடுத்து களரி, இதை அனைத்தையும் தமிழர்களுடைய இந்த பாரம்பரிய கலையினை வளர்ப்பதற்காக ஆசான்களை எல்லாம் அழைத்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இது ஏறக்குறைய 2 மாத காலமாக இந்த கவர்னருடைய அலுவலகத்திலே இருக்கக்கூடிய அலுவலகர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து என்னிடத்திலே தொடர்பு கொண்டு இந்த அளவுக்கு மிகச் சிறப்பான முறையிலே அனைவருங்களும் இங்கே ஆசான்களை கூட்டியிருக்கிறோம். இவர்களை எல்லாம் கூட்டுவதற்கு ஆணை பிறப்பித்த ஐயா அவர்களுக்கு நான் வரவேற்பை வழங்குவதோடு உங்களை நான் வரவேற்கின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறேன். ஐயா, தமிழுக்கு நீங்கள் செய்கிற பெரிய பாக்கியம் என்று நான் கருதி இந்த கலையினை வளர்ப்பதற்காக எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய அந்த சிறப்புமிகு ஆதரவினை இந்தியா முழுவதும் ஒலிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கேலோ இந்தியாவிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. கேலோ இந்தியாவிலே இணைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை நீங்கள் தொடர்ந்து எங்களை சீர்படுத்தி தாருங்கள். தமிழறிஞர்களெல்லாம் இங்கே அழைத்து நீங்கள் நடத்திய இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நானும் கலந்து கொண்டேன். என்னுடைய பாரதி மயிலை திருவள்ளுவர் தமிழ் சங்கத்தினுடைய ஆசான் திரு மயிலை சேயோன் அவர்கள் இந்த அரங்கிலே வருகை தந்த பிறகுதான் நிச்சயமாக ஆளுநரிடத்திலே தொடர்பு கொண்டு அந்த அளவிற்கு தமிழறிஞர்கள் எல்லாம் அழைத்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே நான் பெருமைப்படுகிறேன். எங்களுக்கு இது எங்களுடைய வாழ்க்கையிலே கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்று சொல்லி உங்களை நான் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்காக மலேசியாவிலிருந்து எங்களுடைய ஆசான் திரு காசிராஜன் என்கின்ற ராமலிங்கம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். 80 வயது நிறைந்தவர். அவர் அவருடைய செயல்திறனை இங்கே செய்து காண்பித்த நேரத்திலே ஆளுநர் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், 80 வயது நிரம்பியவர் என்று ஆச்சரியத்திலே மூழ்கினார். ஆக அந்த அளவுக்கு சிறப்பான முறையிலே வந்திருக்கிறார். அதே போன்று மலேசியாவிலிருந்து எங்களுடைய மகாகுரு திரு மகாலிங்கம் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். இலங்கையிலே இருந்து வருகை தந்தவர்கள் அவர்கள் 5 பேர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். திரு சூசைநாதன் யசோதரன் அவர்களும் அதே போன்று திரு புலேந்திரன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வரவேற்பதிலே பெருமைப்படுகிறேன். அதே போன்று ஆசான், நான் என்றைக்குமே இந்த சிலம்பத்திலே நான் அதிகமான ஈடுபாடு கொண்டவன், உங்களுக்கெல்லாம் தெரியும் என்று நினைக்கிறேன். நான் மதித்து வணங்கிய அமரர் திரு டேவிட் மேனுவல் ராஜ் அவரை நான் இங்கே நினைவு கூற வேண்டும். அவரும் ஆசான் கழுகுமணி அவர்களும் திரு ஞானம் அவர்கள் என்னுடைய ஆசானாக இருந்து கொண்டிருந்தவர். ஆக இந்த மூவருடைய ஒரு பங்களிப்பிலே தான் நான் இந்த சிலம்பக்கலையின் மீது பற்றும் பாசமும் வைத்து இன்றைக்கு இதை நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே அவர்கள் மூவரையும் நான் என்றைக்கும் வணங்க வேண்டியவனாக இருக்கிறேன். ஐயா டேவிட் மேலராஜ் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி இவர்கள் இருவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போன்று ஆசான் திரு கிருஷ்ணசாமி அவர்கள், அவர்களும் ஒரு அகாடமியை நடத்தி கொண்டு சென்னையிலே வேளச்சேரியிலே மிக சிறப்பாக ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். திரு தனபால் அவர்களை சொல்லாமல் இருக்க முடியாது. அவர் கல்லூரிகளிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு JPR கல்லூரியிலே ஒரு மாபெரும் போட்டியை நடத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஆசான்களை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய பெருமை அவருக்கு தனபால் அவர்களுக்கு உண்டு. அதே போன்று என்னுடைய அமைப்பிலே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தனியாக அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற சேலத்தை நாமக்கலை சேர்ந்த அருமை சகோதரர் திரு நாமக்கல் MG Sekar அவர்களை வரவேற்கிறேன். யுனைடெட் ஃப்ரெண்ட்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி இன்றைக்கு ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பயிற்சியினை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு சத்யராஜ் அவர்களை, முனைவர் சத்யராஜ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். அதே போன்று ராஜதுரை அவர்களுடைய தோப்பனார் மிகச் சிறந்த ஒரு பெரிய ஆசான். அவருடைய பெயரை கொண்டு இன்றைக்கு ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரை நான் அன்போடு வரவேற்கிறேன். அதே போன்று உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய எங்களுடைய துணைத் தலைவியும் இந்த நிகழ்ச்சியினுடைய நன்றியுரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரியார் திலகவதி அம்மையார் அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். அதே போன்று எங்களுடைய துணைத் தலைவர்கள் திரு கார்த்திக் அவர்கள் மதுரையிலே ஒரு அகாடமியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். அதே போன்று திரு பில்டர் திரு நம்முடைய கமலஹாசன் அவர்கள் எனக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து இன்றைக்கு இந்த அமைப்பை நடத்துவதற்காக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஏனைய ஆசான்களெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பேரை சொல்ல என்று சொன்னால் வரவேற்புரை நிகழ்ச்சியிலே அவ்வளவு பேரை நாம் பயன்படுத்தி உங்களுடைய பெயர்களெல்லாம் சொல்லியதாக கருதி அருமை மகளிருடைய எங்களுடைய மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய அருமை சகோதரி ஆசிரியர் நல்லாசிரியர் விருது பெற்றவர் திருமதி ஏ கீதா அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அத்தனை பேர்களும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் ஆசான்கள். உங்களுடைய நான் பாதங்களை தொட்டு வணங்கி உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக நான் வரவேற்பதற்கு முறையாக நன்றியும் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறேன். இந்த ஆளுநர் மாளிகையிலே பணியாற்றுகின்ற என்னுடைய இதனுடைய ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் என்னிடத்தில் 2 மாதமாக தொடர்ந்து தொடர்பு கொண்டு ஐயா அவர்களுடைய ஆணையின்படி எனக்கு இதுவரைக்கும் எல்லா ஒத்துழைப்பும் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது மனமுகுந்த வரவேற்பை தெரிவித்தோடு நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா திரு மேதகு ஆளுநர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய சார்பாக நன்றியையும், அதே நேரத்தில் இந்த கலை மீது நீங்கள் வைத்திருக்கிற இந்த பற்றை உயர்ந்த நிலையிலே பிடியுங்கள், எங்களுக்கு பக்கபலமாக இருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், தமிழர்களுடைய கொடியை நாடுவோம் என்கின்ற ஒரு பேரும் பாக்கியத்தோட ஐயா அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது Doctor S. Sudhakaran, Founder and President, World Silambam Sports Association, Chennai, will felicitate the Honorable Governor. Thiru Mohan Kumar, Treasurer, will bring the memento, and joining along with him in the felicitation will be Thiru Kalugamani Chandrasekharan, Founder Secretary, Tamil Nadu Kuthu Varisai Sports Association, Thiru Siddhar Duraisamy, Chief Technical Director, World Silambam Sports Association, and Thiru A. Kamalahasan will be joining in felicitating the Honorable Governor with the traditional sword. Thank you, sir. Thank you. Tirumati Tilagavati, Vice President, and Dr. A. Geeta, the Women's Wing Vice President, will now present the felicitation to the Honorable Governor. Thank you, sir.